சின்ன வெங்காயம் கருவேப்பிலை இருக்குல்ல, அதையும் நெய்யில் வறுத்த முந்தி கஜு.
முந்திரி கஜு.
மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா இந்த டைமில் நீங்கள் உப்பு உரைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்ற வெயில் காலத்துக்கு உடம்புக்கு நல்லது.
ஆ. வெயில் காலத்துக்கு.
இந்த நெய்யில் கொஞ்சம் கஜு அப்படி கொஞ்சம் இறைச்சி அவிய தானே வேணும். கோழி போடுறோடைய நிறைய மஞ்சள்.
இது கோழி புக்கைக்கு தேவையான மெயின்.
எண்ணெயும் நெய்யும் போட்டிருக்கிறேன்.
இதில் போட்டிருக்கா எண்ணெய் எண்ணெயுமா?
போட்டுட்டு அந்த ஸ்பைசஸ் போடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போடுறேன்.
ஆ, அப்போ வெங்காயம் போடுறீங்க. வெங்காயம் போட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா தாளிக்கணும் என்ன?
கொஞ்சம் ஹாஃப் அரைப்பதம் குக் பண்ணணும்.
இப்போ பாருங்க, என்னென்னா இஞ்சியும் உள்ளியும் போட்டு நல்லா உரல்ல இடித்து நல்லா மாமாரி இடித்து வச்சுருக்கு. சரியா? அப்போ நாங்கள்
இது க்ரீன் சில்லியும் ரம்ப இலையும் போடுறேன். அதுக்கப்புறம் இஞ்சி உள்ளி போட போகிறோம். இது இஞ்சி உள்ளி போட போகிறோம்.
இஞ்சி உள்ளியா போடுறீங்க?
இஞ்சி.
இஞ்சி உள்ளியா?
இஞ்சி உள்ளி போட்டு வதங்க விட்டுட்டு அதுக்குள்ளேயே தக்காளி பழமும் போட வேண்டிய ஒரு தக்காளி பழம். தக்காளி பழம் போட்டு வதங்க விட்டுட்டு இந்த கோழி போரோடியே நிறைய மஞ்சள் போட்டால் தான் அந்த இந்த மணம் இருக்காது. அம்மா கோழி வெட்டி வச்சிருக்கு, கோழி போட போகிறோம்.
கோழியை போட போகிறீங்களா?
இதுக்கு கொஞ்சம் பெரிய துண்டா போட்டால் நல்லா.
இது எங்கே வேணீங்க?
இது
இந்த பாகிஸ்தான் ஹலால் மீட் ஷாப்பில் என்ன?
ஷாப்பில்.
வட்டி தருவாங்களா அல்லது நான்?
இது கொண்டு வந்து நான் எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அளவாக வெட்டுறது. இதுக்கு ஏற்ற எங்களோட.
இதுக்கு என்ன தூள் போட போகிறீங்களா?
இதுக்குள்ள தூள் போடுறேன். எங்களோட யாழ்ப்பாணத்து முறைப்படி எங்களோட வீட்டை அரைச்சி கொண்டு வந்த தூள்.
இது என்ன? இது ஈழத்து கோழி புக்கை.
ஈழ ஸ்ரீலங்கன் கோழி புக்கை. இப்படி நல்லா பிரட்டி விட்டுட்டு கொஞ்சத்துக்கு மூடி விடுவோம்.
பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக பிரட்டிட்டு என்ன?
பிரட்டிட்டு நீ
ஈழத்து கோழி புக்கை சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈழத்தில் அப்படி தான்.
கொஞ்சத்துக்கு மூடி விடுவோம்.
இதில் பாருங்க, சின்ன வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிருக்குது. இது கோழி புக்கைக்கு தேவையான மெயின் சாமான் இது. அதால் சின்ன வெங்காயம் வெட்டி வெட்டி வச்சுருக்கோம். இது ஓப்பன் பண்ணுவோம் என்ன? ஓப்பன் பண்ணி என்ன விட போகிறீங்க? தண்ணியா?
பிரட்டி விட்டுட்டு இது இப்படியே கொஞ்சம் பிரட்டுவோம். பிரட்டி அதை கொஞ்சம் நல்லா அந்த இதெல்லாம் பிரண்டா அப்புறம் மசாலா அந்த இதில் பிரண்டா அப்புறம் கொஞ்சம்
சிக்கனில் பெரலணும் மசாலா என்ன?
உப்பும் போடணும். இதுக்குள்ள உப்பும் போட்டுட்டு உப்பு முதல் போட்டேன் நான், கொஞ்சம் போட்டேன் நான்.
முதல் போடலையா உப்பு? ஆ,
இப்போ போட்டுட்டு
சீ சால்ட்டா
கொஞ்சம் தண்ணியை விட்டு
மிக்ஸ் பண்ணணும்.
இல்லை மிக்ஸ் பண்ணி குக் பண்ண விடுவோம். அந்த கொஞ்சம் இறைச்சி அவிய தானே வேணும். அப்போ தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டு அப்படியே மூடி விட்டால் கடந்த இறைச்சி கொஞ்சம் நேரம் அவியட்டுக்கும். பிறகு அரிசி போடணும்.
அதுக்கிடையில் நாங்கள் சத்தான சாப்பாடு ஒன்று செய்கிறோம். பழஞ்சோறு, சின்ன வெங்காயம், மிளகாய், தயிர் எல்லாம் போட்டு ஒரு பிணைஞ்சு குடித்தா உடம்புக்கு நல்லா இருக்கும். இது நேற்று செய்து வச்சுருந்தது. வெண்டைக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு
ஊர் குத்தரிசி சோறு
ஊர் குத்தரிசியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, நல்லா பிணையணும். இந்த தயிரும் ஊறுகாயும் போட போகிறோம். போட்டு எல்லாம் நல்லா பிணைஞ்சு போட்டு பாருங்கள். ஊறுகாய் போடுறோம். இப்போ என்ன ஊறுகாயா?
ஊறுகாய்
நல்லா இருக்கும் பாருங்க. இஞ்சி பாருங்க.
ஓப்பன் பண்ணி எல்லாம் கொதிச்சுட்டுது. நல்லா கொதிச்ச உடனே இந்த எங்களோட ஊர் சிவப்பரிசி இருக்குல்ல, இந்த சிவப்பரிசி இதை போடுவோம். இந்த இது கொஞ்சம் நல்லா அவியணும். அதோட ஒரு கொதி வந்தபடியே அதை போட சரியாக இருக்கும்.
ஆனால் அந்த இது அவிஞ்சிரும் நல்லா என்ன?
நல்லா அவியணுமா?
உடனே அவிஞ்சிருமா? இது ஊர் பழஞ்சோத்து கஞ்சி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. இதை அடு குடித்தோம்டா உடம்பு,
வெயில் காலத்துக்கு உடம்புக்கு நல்லது.
வெயில் காலத்துக்கு உடம்புக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல சத்தான இது. இதை நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
தயிர், ஊறுகாய் இதெல்லாம் போட்டு
இவ்வளோ போட்டிருக்கேன் என்ன?
இதை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு உரைப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். உரைப்பு கூட குறைய எங்களோட எல்லாம் கொஞ்சம் உரைப்பு சாப்பிட்றோடய நான் கொஞ்சம் கூட தான் உரைப்பு போடுறது. உப்பு உரைப்பை போட்டு தனி அவிய விடுவோம். மூடி அப்படியே கொஞ்சம் நேரம்
வா, சூப்பராக இருக்குது. என்ன அவிஞ்சிட்டு போகிறோட ரைஸ் இல்லாமல்? ஆ
அரிசி அவிஞ்சிட்டுது.
ஓ,
இனி நாங்கள் அடுப்பு இதை குறைச்சி விட்டுட்டு ஹீட்டை குறைச்சிட்டு தேங்காய் பாலை விட்டுட்டு அப்படியே அந்த தேங்காய் பாலை கொஞ்சம் நேரம் குக் ஆக விடுவோம்.
இனி குறைச்சி விடணும் என்ன? ஆ,
இப்போ தேங்காய் பால் விடுவோம்.
ஒரு தேங்காய் பால் தானே?
தேங்காய் பால்லாம் இதுக்கு அந்த டேஸ்ட்டை கொடுக்குறது. இப்போ நல்லா தேங்காய் பால் விடணும் இதுக்கு. இதில் நீ கொஞ்சம் நேரம் குக்காக விட்டுட்டு கடைசியாக காட்டுறேன் நான் என்ன செய்கிறேன். இப்போ தேங்காய் பாலும் விட்டாச்சு, அரிசி நல்லா வெந்துட்டுது. நீங்கள் இந்த டைம் உங்களுக்கு உரைப்பு உப்பெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க காணுமாண்டு.
வா, சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈழத்து கோழி பூக்கள் நல்லா இருக்குமே என்ன?
கொஞ்சத்துக்கு மூடி விடுவோமா?
ஓ,
இந்த நெய்யில் கொஞ்சம் கஜுவை அப்படி பொரிய விட்டுட்டு அந்த ரைஸுக்கு கடைசியாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, அந்த இடைக்குள்ள சர்க்கரை பொங்கலும் செய்து வச்சுருக்கா பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சர்க்கரை பொங்கல். ஆ,
இப்போ எல்லாம் வெந்து கடைசியாச்சு. சின்ன வெங்காயம் கருவேப்பிலை இருக்கல, அதையும் போட்டு
இப்போ கிண்டாதீங்க.
இது நெய்யில் வறுத்த முந்தி கஜு,
முந்திரி கஜுவா? இதுதான் கடைசி லாஸ்ட்டா?
போட்டு
ஆ,
இது ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுப்பை இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டோம்னா எல்லாம் சரியாக இருக்கும், சரியாக வந்துருக்கும்.
கடைசியில் வெங்காயம் போடுறது, சின்ன வெங்காயம் என்ன?
முடிஞ்சு, ஃபினிஷ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் மூடி விட்டோம் நாங்கள். இப்போ கடைசியாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த எல்லாம் செட் ஆகிட்டு,
செட் ஆயிட்டா?
எஸ் ரெடி ஆகிட்டு.
இல்லை, ரெடி ஆயிட்டு.
இந்த லெமன் கடைசியாக இந்த லெமன் புளிஞ்சு வச்சுக்கிறோம், அதை விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டிய அவ்வளோதான் வேலை.
ஈழத்து கோழி என்ன விஷயம் சொல்லுங்க. அவ்வளோதான். இது என்ன ரெடி? ஈழத்து
ஸ்ரீலங்கா ஈழத்து கோழி புக்கை
ஈழத்து கோழி, ஈழத்து கோழி புக்கை. ஈழத்தில் அப்படி தான் காய்ச்சி, அதுவும் சாவச்சேரி, யாழ்ப்பாணம் சாவச்சேரியில் அப்படி தான் காய்ச்சறது.
சாவச்சேரியில் காய்ச்சல, இதுக்கு சாவச்சேரியில் நான் இருக்க மாட்டேன், வேணா தெரியா கோழி புக்கேண்டா.
ஸ்பெஷலாக இப்போ காய்ச்சப்படுது.
இப்போல்லாம் யூடியூப்பை பார்த்து ஒரு விதமாக ட்ரை பண்ணுறாங்க.
இதை பார்த்து நீங்களும் செய்யுங்க, செய்து சாப்பிடுங்க.
செய்து சாப்பிடுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன செய்யுங்க? ஓகே, ரெடி ஈழத்து கோழி புக்கை. ஓகே, இதோட முடிக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கணவர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோ எல்லாம் ஒழுங்காக வந்து சேரும். Okay, thank you, bye.